வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாரதிய டாஸ்மார்க் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் என். ஜெயக்குமார் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் சி. கோபு அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். மாநில செயல் தலைவர் டி. நாகராஜன் ஜி அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்கள் டாஸ்மார்க் தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்க கண்டன உரை நிகழ்த்தினர்.
பணியாளர்களை ஈடுபடுத்தாதே, ஈடுபடுத்தாதே, ஈடுபடுத்தாதே.
ஈடுபடுத்தாதே, ஈடுபடுத்தாதே, எச்சில் பாட்டில் திட்டத்தில்
எச்சில் பாட்டில் திட்டத்தில்
டாஸ்மாக் பணியாளர்களை ஈடுபடுத்தாதே.
டாஸ்மாக் பணியாளர்களை ஈடுபடுத்தாதே.
தேவையா, தேவையா?
தேவையா, தேவையா?
எச்சில் பாட்டில் வாங்குவது
பாட்டில் வாங்குவதற்கு படித்த பட்டதாரி தேவையா?
படித்த பட்டதாரி தேவையா? படித்த பட்டதாரி தேவையா?
படித்த பட்டதாரி தேவையா?
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
டாஸ்மாக் ஊழியர்களின் போராட்டம்.
டாஸ்மாக் ஊழியர்களின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
டாஸ்மாக் ஊழியர்களின் போராட்டம்.
டாஸ்மாக் ஊழியர்களின் போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஎம்எஸ் ஆர்ப்பாட்டம்.
பிஎம்எஸ் ஆர்ப்பாட்டம். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
கொடுமைப்படுத்தாதே, கொடுமைப்படுத்தாதே.
கொடுமைப்படுத்தாதே, கொடுமைப்படுத்தாதே.
டாஸ்மாக் தொழிலாளிக்கு
டாஸ்மாக் தொழிலாளிக்கு
இஎஸ்ஐ திட்டத்தை
இஎஸ்ஐ திட்டத்தை
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்து பேசிய மாநில செயல் தலைவர் டி. நாகராஜன் ஜி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: எங்களுடைய முக்கிய கோரிக்கையான பணி நிரந்தரம் மற்றும் காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். ஊழியர்களின் பணி ஓய்வு ஐம்பத்தி எட்டிலிருந்து அறுபதாக உயர்த்த வேண்டும். அதேபோல் பணி நேரத்தினை காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை மட்டுமே நிர்ணயிக்க வேண்டும். மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டு வருவதாக பொய்யான குற்றச்சாட்டை கூறி வருகின்றனர். தமிழக அரசு டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவத்தில் சேர்க்க வேண்டும். டாஸ்மார்க் பணியாளர்களை வைத்து காலி பாட்டில்களை திரும்ப பெற கூறுவதை டாஸ்மார்க் நிறுவனம் கைவிட வேண்டும் என உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அதேபோல் தமிழக அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய டாஸ்மார்க் தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் என சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் சங்கத்தின் பொருளாளர் சிபி பாபு அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
தமிழக அரசுக்கு தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறது பாரதிய மஸ்தூர் சங்கம், டாஸ்மாக் தொழிற்சங்கம். தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் பணி நிரந்தரப்படுத்துவோம் என்று கூறினார்கள். அதே போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுப்போம்னு சொன்னாங்க. அரசு ஊழியர்களும் அதை இதுவரைக்கும் அந்த திட்டத்துக்கு என்ன பேருன்னே தெரியல. பழைய ஓய்வு திட்டமா, புதுசா, ஓபிஎஸ்ஆ, இபிஎஸ்ஆ, டிபிஎஸ்ஆ, இதுவரைக்கும் தமிழக அரசாங்கம் விளக்கமே கொடுக்கல. அதை தாண்டி டாஸ்மாக் தொழிலாளர்கள் பணிபுரிகிற இடம் என்பது மிகப்பெரிய ஒரு அபாயகரமான இடம். குடி போதையில வந்து அதை விற்கக்கூடிய அந்த ஊழியர் உண்மையிலே இருபத்தி நாலு மணி நேரம் அந்த கடையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போவது அப்படின்றது உத்தரவாதம் இல்லாத, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் கவனத்துல கொள்ளல. ஆனா குடிகாரர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, ஆனால் அதை விற்கக்கூடியவர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இரண்டாவது விஷயம். பொதுவாக இந்த அரசு என்ன சொல்றாங்கன்னா, உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் எச்சில் பாட்டில்களை திருப்பி வாங்க வேண்டும் என்று நிர்வாகம் நிர்பந்தப்படுத்துகிற சோர்களை. உயர் நீதிமன்றம் கூறிய கருத்து, சுற்றுப்புற சூழலை கருத்தில் கொண்டு பாட்டில்களை பொது இடங்களில் உடைக்கின்றார்கள். ஆகவே அந்த சுற்றுப்புற சூழலுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அந்த நிர்வாகம் அந்த பாட்டிலை திரும்பி பாதுகாப்பாக வைக்கணும்னு சொல்றாங்க. அப்ப நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டால், அந்த காலி எச்சில் பாட்டிலை திரும்பி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு, வாங்குவதற்கு தனியாக ஏற்பாடு பண்ணணும். பத்துக்கு பத்து கடை, அந்த பாட்டில் எங்க வைப்பாங்க? விற்கிறதுக்கு இடம் இல்லை. இவங்க விற்பாங்களா இல்ல பாட்டிலை வாங்குவாங்களா? இந்த அரசாங்கம் பத்து ரூபாயை திருப்பி வாங்குவதற்காக ஒவ்வொரு குடிகாரர்களையும் குடிப்பதற்கான ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. மது ஒழிப்பு இல்லை, குடிக்கிறதுக்கான விழிப்புணர்வு அது செய்கிறது, திரும்பி கொண்டு வர்றாரு. இதுல மிகப்பெரிய ஒரு ஊழல் இருக்கிறது. இது வரைக்கும் எந்த கட்சிக்காரர்களும் பேசல. ஒரு பாட்டிலுக்கு, அந்த பாட்டிலுடைய பொரு பொருளாளருக்கு பத்து ரூபாய்க்கு அந்த பாட்டில் வாங்குறாங்க. அப்ப பாட்டில் வித்த உடனே அந்த பாட்டிலை வாங்கிட்டு போறவர்கிட்ட பத்து ரூபாய் வாங்கிடுறாரு. அந்த பாட்டிலை திருப்பி கொடுத்தா பத்து ரூபா அவர் கழிச்சுக்கிட்டு கொடுப்பார். அவர் கொடுக்கலன்னு சொன்னால் அந்த பத்து ரூபா அவருக்கு போயிடும். ஆனால் டாஸ்மாக் நிர்வாகமும் அந்த பாட்டிலுடைய ஏஜென்ட் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு பாட்டிலுடைய உற்பத்தி செலவு ஒரு ரூபாய் கூட ஆகாது. ஆனால் அந்த விற்கப்பட்ட பாட்டில்கள் திரும்பி வரவில்லை என்றாலும் வந்ததாக கணக்கு காட்டி அந்த பாட்டிலுடைய உற்பத்தியாளரும் அரசியல்வாதிகளும் அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விற்கப்பட்ட பாட்டில் வரவில்லை, வராததை வந்ததாக கணக்கு காட்டி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவை அரசியல்வாதிகளும் பாட்டில் விற்கக்கூடியவர்களும் ஏஜென்ட்டுகளும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கான். இது வந்து தான் சொல்லுவாங்க சயின்டிபிக் கரப்ஷன். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகத்துல யாருமே இதை கண்டுபிடிக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு கரப்ஷன்.
திரும்பி வராத வந்ததா காட்டி யாருக்கு நஷ்டம்? அரசாங்கத்துக்கு இழப்பீடை கொடுத்து தனியார்கள் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய். இது ரெண்டாவது, உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் மதித்து அந்த பாட்டிலை வாங்குறதுக்கு உச்ச உயர்நீதிமன்றம் மரியாதையா சொல்லியிருக்கு, அந்த சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கணும். அப்படின்னா அதுக்கு ஒரு தனி இடம் கொடுக்கணும், அந்த பாட்டிலை வாங்கி அடுக்கிறதுக்கான இடங்கள் இருக்கணும். எதுவுமே கிடையாது. ஆனா நாங்க உயர் உச்ச நீதி உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சொல்றோம். உயர்நீதிமன்ற தீர்ப்பத்தை மதிக்கக்கூடிய அந்த அரசாங்கம், நான் கேட்கிறேன், இந்த அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறேன், தனி நீதிபதி சொன்னா திருப்பரங்குன்றத்தை தீபம் ஏற்ற சொல்லி, பெஞ்ச் நீதிபதிகள் சொன்னாங்க திருப்பரங்குன்ற தீபத்தை ஏற்ற கொண்டு, உச்ச நீதி அதையெல்லாம் மதிக்காத இந்த அரசாங்கம் ஆனால் இதில் மட்டுமே அக்கறையாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களை கஷ்டப்படுத்துகிறது. அடுத்தபடி எங்களுடைய நீண்ட கோரிக்கை, ஐம்பத்தி எட்டு வயதாக இருக்கக்கூடிய எங்களுடைய பணி ஓய்வை அறுபது வயதாக மாற்றுங்கள்.